December மாதம் முப்பத்தொன்னுக்கு போதும் ராம்ஜி சார், போதும். மேஷராசிக்காரர்கள் எல்லாம் எத்தனை டார்கெட்டு தான் நீங்கள் டார்கெட் டார்கெட் நீங்கள் வாழ்க்கையில் நாங்கள்லாம் டார்கெட்டே இல்லாமல் சிட்டுக்குருவி மாதிரி சுற்றிட்டு இருந்த பசங்க டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, வீடு வாங்குங்க வண்டி வாங்குங்க. அதுதாங்க உலகத்தில் பெரிய கஷ்டமாகவே இருக்குது. போகிறவங்கெல்லாம் லிவர் ப்ராப்ளம், லிவரையே மாற்றிரு, கர்ப்பப்பை ப்ராப்ளம், குழந்தை இல்லை குழந்தைங்களை கர்ப்பப்பையே மாற்றிரு, வெரி குட்ரா, இப்படியே எல்லாத்தையும் மாற்றிருங்க. ஏதோ ஒன்று வாங்குங்க நண்பர்களே. ஒரு யானைக்கு கரும்பு காடே பத்தாது, ஒரு எறும்புக்கு கரும்பு சக்க போதும். அவரவர் பசிக்கேற்றபடி தான் வாழ்க்கை. நம்மளால யானை சாப்பிட்ற உணவு சாப்பிட முடியாது. நாலு நம்பர் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்க, நான் வேணா அதில் லாட்ரியில் பரிசு அடித்து சீமடத்தை பெருசாக பிரம்மாண்டமாக கட்டிடுறேன். நண்பர்களே, அதிர்ஷ்டம் என்பதை நாம் லாட்ரி என்று புரிந்து கொள்ளும் எண்ணத்தில் இருக்கிறது பிழை. இங்கேதான் பிழை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் மாதம் முப்பத்தொன்னுக்கு போதும் ராம்ஜி சார், போதும். மேஷராசிக்காரர்கள் எல்லாம் எத்தனை டார்கெட்டு தான் நீங்கள் டார்கெட் டார்கெட் நீங்கள் வாழ்க்கையில் நாங்கள்லாம் டார்கெட்டே இல்லாமல் சிட்டுக்குருவி மாதிரி சுற்றிட்டு இருந்த பசங்க டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, வீடு வாங்குங்க வண்டி வாங்குங்க. எப்படிங்க ஒரே மாசத்துல வாங்க முடியும்? ஆச்சு நவம்பர் இருபத்தி மூணு தேதி ஆச்சு, இருபத்தஞ்சு ஆச்சு, இன்னுமா டார்கெட் அச்சீவ் பண்ணுறது? நண்பர்களே, நான் சொல்ல வருவது என்னவென்றால், மிகப்பெரிய விஷயங்களை செஞ்சு முடிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லலை. ஆனால் செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பை எடுங்கள், அவ்வளவுதான். எதுவுமே இல்லை நீங்கள் இயங்க தொடங்கும் வரை. இந்த முக்கியமான பயிற்சியாக செவ்வாய் பயிற்சியை நம்ம கருத்தில் கொள்கிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்க போகிறது? செவ்வாய் வந்து பெயர்றார். எப்போ பெயர்றாரு? இந்த டிசம்பர் அஞ்சு ஆறு தேதியிலேயே செவ்வாய் வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுறார். துலாத்துல இருந்த செவ்வாய் விருச்சிகத்துக்கு வர்றார். இந்த விருச்சிகத்துக்கு வந்த செவ்வாய் அப்படியே என்ன பண்றாருன்னா தொடர்ந்து ஆட்சி பெற்று வருகிறார். விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போறார். ரொம்ப நாளாக இந்த சஞ்சாரம் இருக்கு. டிசம்பர் பதினஞ்சு தேதிக்கு அப்புறமே தனுசுக்கு போய்ட்றார். இப்போ இந்த செவ்வாய் தனுசுக்கு போறதுனால என்ன ஏற்படும்? முதல்ல விருச்சிக ராசியில இருந்தா என்ன ஏற்படும்? உங்களுக்கு ராசிநாதன் மற்றும் எட்டுக்குடையவன் ஆட்சி பெறுவதால் எட்டுக்குடையவன் நிறைய சொத்துக்களை தருவான், எட்டுக்குடையவன் நிறைய வழக்குகள்ல வெற்றி தருவான். இந்த செவ்வாய் பகவான் தருகின்ற பலன்.
யோகங்கள் எல்லாம் ஒரு காம்பினேஷனாக இருக்கின்ற மாதம் என்றால் அது இந்த மாதம் தான். மேஷராசிக்காரர்கள் பூமி லாபத்தில் திளைக்கப் போகிறீர்கள். காரணம், நான்காம் இடம் என்பது என்ன? வீடு மாடு மனைன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த நான்காம் இடத்துல குரு உச்சம் பெற்று அமர்ந்திருக்காருங்க. அந்த குரு யாரு? உங்களுக்கு ஒன்பது கூடியவர். ஒன்பது கூடியவர் நான்காம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கும் போது கன்ஃபார்மா வீடு வாங்க போறீங்க. வீடோ லேண்டோ வண்டியோ, டிவிஎஸ் ஸ்கூட்டி வாங்கலான்னு இருக்கேன் சார், வாங்குங்க. ஏதோ ஒன்று வாங்குங்க. நண்பர்களே, ஒரு யானைக்கு கரும்பு காடே பத்தாது, ஒரு எறும்புக்கு கரும்பு சக்க போதும். அவரவர் பசிக்கேற்றபடி தான் வாழ்க்கை. நம்மளால யானை சாப்பிட்ற உணவு சாப்பிட முடியாது. அந்த மாதிரி தான் என் தெம்புக்கு எதுவோ அதுதான் நாலு நான் நினச்சிக்கணும். நான் போய் பெரிய மாட மாளிகை கட்டடம் வாங்க முடியாது. என் தெம்புக்கு என்னவோ ஒரு ஃப்ளாட் வீடு தான் கிடைச்சது, வாங்குங்க. நான்காம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்போது ஏதேனும் ஒரு அனுகிரகம் கிடைக்கிறது என்றுதான் வேதசாஸ்திரம் சொல்லுகிறது. நிறைய பேர் கார் வாங்க போறீங்க. நான் இதை பத்தி நிறைய சொல்லிட்டேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பண்ணுதுங்கிறத பத்தி தான் இப்போ பேச போறோம். ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைவதால், ஒன்று கூடியவன் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது அதை ஒரு மறைவு என்று கருத்தில் கொள்ளலாம். ஆனால் அவர் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் போது உங்களுக்கு என்னன்னா பாக்கியஸ்தானத்திற்கு செல்லுகிறார், அதிர்ஷ்டத்தை பெறுகிறார். பானை பிடிச்சவ பாக்கியசாலிம்பாங்க. ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துக்கு செல்லும்போது லாட்ரி யோகங்கள்லாம் உருவாகும். மேசராசிக்காரர்கள் லாட்ரி யோகம். மலேசியாலேருந்து எனக்கு எப்போ வந்தாலும் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும், சார் லோட்டோ நம்பர் என்ன? நேற்று ஒரு கிளைண்ட் அப்படி தான் அனுப்பிச்சார், tell me the lotto. Lotto லோட்டோன்னா என்னங்க எனக்கு தெரியாது. உண்மையிலேயே நான் அதெல்லாம் வாங்கினது கிடையாது. லோட்டோ அப்படின்னா என்ன? லாட்ரியை தான் அவர் லோட்டோங்கிறார். லாட்ரி மேலே ரொம்ப பிரியம் மலேசியர்களுக்கு. ராசிநாதன் ஒன்று எட்டுக்குடையவன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது லாட்ரி அடிக்கின்ற யோகங்கள் எல்லாம் வரும். நீங்கள் வேணா போய் பாருங்க. நிறைய பேர் துபாயில் இருக்கிறவங்க கூட அது மாதிரி லாட்ரிலாம் வாங்குறாங்க. எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னா, அந்த அந்த லாட்ரியோட நாலு நம்பரை சொல்லுங்க ராம்ஜி. அந்த நாலு நம்பர் தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க, நான் வேணா அதுல லாட்ரியில பரிசு அடிச்சு சீமடத்தை பெருசா பிரம்மாண்டமா கட்டிடுறேன். நண்பர்களே, அதிர்ஷ்டம் என்பதை நாம் லாட்ரி என்று புரிந்து கொள்ளும் எண்ணத்தில் இருக்கிறது பிழை. இங்கேதான் பிழை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்திற்கு வரும் பொழுது கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததும்பாங்க. அந்த மாதிரி நான் ஒரு பெரிய வாய்ப்புக்காக போயிட்டு இருந்தேன், அந்த வாய்ப்பு என்ன தேடி வந்தது, அதுக்கு பேர் தாங்க அதிர்ஷ்டம். நான் அப்ளை பண்ற நேரம் அந்த கம்பெனியில் ஒரு வேகன்சி இருக்கு, இதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுதுன்னு நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. அதிர்ஷ்டம் என்பது நமக்கான வாய்ப்புகள் உருவாவது. அப்படி யோசிங்க. ராசிநாதன் ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக போகிறது. முக்கியமா பூமி லாபங்கள் வாங்க போகிறீர்கள். சாதாரணமான இடம் கிடையாது, ஒரு மேடான பகுதியாக வாங்குவீங்க, மலை அடிவார பகுதிகளாக வாங்குவீர்கள். அந்த மாதிரிலாம் பெரும்பாலும் வந்து இந்த ரெசார்ட் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம ரிலாக்ஸேஷன் டைமுக்காக நம்ம அங்கே போய் வீக்கெண்டில் வாங்கலாம். நான் கூட சமீபத்தில் அந்த மாதிரிலாம் போன வருஷம்லாம் வாங்கினேன், ரிசார்ட் பக்கம் வாங்கலாம். ஆனால் அப்படிலாம் வாங்கி என்ன பிரயோஜனம்? நம்ம அங்கே போக போகிறோமா? கிடையாது. ஆனால் ஒரு பெருமைக்கு வாங்கிடுவோம். திருத்தணியிலே மாஞ்சோலைக்கு நடுவே ஒரு பூஞ்சோலை இருக்கிறது, வாங்கினா நீங்கள் வீக்கெண்டில் ஃபேமிலியோடு வரலாம். ரொம்ப அருமையான விஷயம். பார்க்கும்போது ஜாலியாகவே இருக்கும். ஒரு ஏக்கரா நமக்கா? அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் அங்கே நம்ம போவே போகிறது இல்லைங்கிறது. ஆனால் அந்த மாதிரி யோகங்கள்லாம் கூட வரும். ஸோ அப்போது அந்த எட்டு குடையவன் ஆட்சி பெறும் பொழுது ஏதேனும் ஒரு சொத்தை நீங்கள் வாங்குவீங்க, லேண்டு. அதே மாதிரி இடிச்சிட்டு கட்டுற விஷயங்கள். சில பேர் இந்த செவ்வாய்னா என்னன்னா கல் மண் ஜல்லி. நிறைய பேர் செங்கச்சூளை வச்சிருப்பீங்க. செங்கச்சூளைக்காரா, நீங்கள் தான் செங்கச்சூளைக்காரன். ஸோ அந்த செங்கச்சூளைக்காரன், செங்க செங்கல் சூளை வச்சிருப்பீங்க. மணல் சலிச்சு கொடுக்கறது, அதே மாதிரி சிமெண்ட்டு போன்ற வியாபாரங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலங்க இது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், அதனுடைய விற்பனையெல்லாம் உங்களுக்கு பெருகும். ஸோ அப்போது அடுத்ததாக எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது ஆப்ரேஷன் பண்ணிக்கிறவங்களுக்கெல்லாம், யாருக்காவது வந்து இந்த உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்க அறுவை சிகிச்சை பண்ணணும், நல்லா வெற்றிகரமான அறுவை சிகிச்சையாக நடந்து முடிஞ்சிடும். தசாவதாரம் படத்தில் வர ஒரு சீன் மாதிரி அவர் பாட்டுக்கு பாடிட்டே இருப்பார். அவர் திடீர்னு ஒரு குண்டில் சுடுவாங்க. அந்த குண்டு என்ன ஆகும், அவருடைய கேன்சர் கட்டியை எடுத்துகிட்டு போயிடும். அந்த மாதிரி நீங்கள் எதுக்கோ பண்ண ஆப்ரேஷன் ஏதோ ஒரு பிரச்சனையும் சரியாயிரும். நம்ம டாக்டருங்க அப்படிதான். நம்ம டாக்டருங்க எதையாவது ஒன்று பண்ணுவாங்க, அது ஏதோ ஒன்று சரியாயிரும். என்ன இந்த சுவிட்சை போட்டால் இந்த லைட் எரியுது தெரியலப்பா, ஏதாவது ரெண்டு கனெக்ஷனை கொடுத்து விடுப்பா. அந்த மாதிரி தான் நிறைய டாக்டருங்க சொல்கிறத கேட்டு பாருங்களேன். நாங்கள் இதுக்கு வைத்தியம் பண்ணலான்னு போனால் அதுக்குள்ளே உங்கள் உடம்பு அதுக்கு சரியா போச்சு. ஐயோ டாக்டர் கரெக்டாக தான் பண்ணியா. ஒன்று எட்டுக்குடைய ஒரு ஆட்சி பெறும்போது இதை நான் வேற சொல்லும்போது உங்களுக்கு ரஸ் சிரிப்புக்குரியதாக இருக்கும். ஆனால் இதை அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். வடிவேலு ஒரு படத்தில் வர மாதிரி நான் பிடுங்க சொன்னது இடது பக்கம் பல்லுடா, நீ வலது பக்கம் பல்ல பிடுங்கி வச்சிருக்க. அதனால ஒன்று எட்டு கூடி வரும்போது நல்ல டாக்டர் கிடைப்பார். இப்பெல்லாம் எங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வர்றவங்க கூட ஸ்ரீமடத்துல ஏதாவது ஒரு பிளஸ் பண்ணுங்க குருஜி, எனக்கு நோய் சரியாகணும் பண்ணு பிளஸ் பண்ணுங்க. நான் நோய் சரியாகணுங்கிறதெல்லாம் இப்போ விட்டுட்டேன். எனிவே நமக்கு நோய் சரியாக போக போறதில்லை. உனக்கு நல்ல டாக்டர் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நல்ல டாக்டர் கிடைக்கவா? அதுதாங்க உலகத்துல பெரிய கஷ்டமாவே இருக்கு. போறவங்கெல்லாம் லிவர் ப்ராப்ளம், லிவரையே மாத்திரு. கர்ப்பப்பை ப்ராப்ளம், குழந்தை இல்லை, குழந்தைங்களை கர்ப்பப்பையே மாத்திரு. வெரி குட்ரா, இப்படியே எல்லாத்தையும் மாத்திருங்க. அப்போ மேசராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடையவன் ஆட்சி வரும்போது சர்ஜரிக்கல் டைம், நல்லா சர்ஜரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கு நேரம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, ஒரு சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.